MS Dhoni அவர்களை CSK அணியை விட்டே தூக்கணும். அப்படி தூக்குனீங்க அப்படின்னா அவர் கொடுக்க வேண்டிய சம்பளமாவது உங்களுக்கு மிச்சமாகும் அப்படின்னு சொல்லியிருக்காரு முன்னாள் இந்திய கிரிக்கெட் வீரர் Irfan Pathan. அவர் எதுக்காக அப்படி சொன்னார் அப்படின்றத பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். MS Dhoni இந்த வருஷம் IPL சீசனை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு போட்டியிலையும் ஒரு சில பால்ஸை மட்டும் தான் வந்து ஃபேஸ் பண்ணி ஆடிருக்காரு. இந்த மாதிரி குறைவான பந்துகள் ஆடுற வீரர்களை வந்து எந்த டீம்லேயுமே இருக்கக்கூடாது, உடனடியாக வந்து அந்த டீம்லேருந்து அந்த பிளேயரை வந்து நீக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது மட்டும் இல்லாமல் CSK மேனேஜ்மெண்ட்டுக்கு ஒரு சில கட்டளைகளையும் போட்டிருக்காராம் Irfan Pathan. அது என்ன அப்படின்னா, வரக்கூடிய IPL ஆக்ஷனுக்கு முன்னாடி பண்ணக்கூடிய ரிட்டன்ஷன் லிஸ்ட்டில் தோனி வந்து என்னை பொறுத்த வரைக்கும் இருக்கக்கூடாது. ஒருவேளை CSK MS Dhoni அவர்களை ரீட்டைன் பண்ணக்கூடிய ஐடியாவில் இருந்தாங்க அப்படின்னா MS Dhoni கிட்ட ஒரு விதமான அக்ரிமெண்ட்டை போடணும். அதாவது MS Dhoni அவர்கள் 3 அல்லது 4 ஓவர்கள் பேட்டிங் செய்கிறதுக்கு ஒத்துக்கணும் அப்படிங்கிற அக்ரிமெண்ட்டை போட்டால் தான் MS தோனியை வந்து CSK retain பண்ணணும். அப்படி இல்லைன்னா டீம்லேருந்து ரிலீஸ் பண்ணிவிடுங்க, அந்த சம்பளமாவது மிச்சமாகும் அப்படின்னு சொல்லியிருக்காரு Irfan Pathan.